இந்த பாறைகளுக்கு கீழே ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு வச்சிருக்காங்க. ஒரு மியூசிக் கிளாஸ் இந்த இடத்துல நடத்திருக்காங்க போல இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. இது ஒரு சவுண்ட் வருது இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு சவுண்ட் வருது. இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான பீட் வருது, இது ஒரு விதமான சவுண்ட் வருதுங்க. இதை எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டு கையில தான் அடிச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்க அடிக்கிறோம் பாருங்க, சவுண்டு கிடையாது. இங்க அடிச்சா சவுண்டு வருது. அதே மாதிரி இங்க பாருங்க, சவுண்டு கிடையாது. இங்க அடிச்சா சவுண்டு வருது. இங்க சவுண்டு இல்லை, இங்க சவுண்டு வருது. இங்க பாருங்க, இதுல சவுண்டு இங்க வேற, இங்க சவுண்டு வேற. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பழங்கால மக்கள் வந்து இப்போ நாம எப்படி கோவில்கள்ல ஒரு விசேஷம் நடக்குதுன்னா ஒலி எழுப்பி கொண்டாடுறோம். அதாவது மேளங்கள், நாதஸ்வரம் இந்த மாதிரி ஒலி எழுப்பி இன்னைக்கு வந்து சவுண்டு மூலியமா வெளிப்படுத்துறோம். அது ஒரு உணர்ச்சி உண்டாகுது இல்லைங்களா? அதே போல திருவிழா நாட்களையும் சவுண்டு யூஸ் பண்றோம். பிறந்த நாள் போன்ற விசேஷ நாட்களையும் நம்ம சவுண்ட் யூஸ் பண்றோம். அதாவது இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் வந்து அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில இங்க வந்து இந்த மாதிரி சவுண்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விசேஷம் நாட்கள் வந்து அன்னைக்கும் அவர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா மியூசிக் வந்து ஆதி மனிதர் வந்து பயன்படுத்திருக்காங்கன்றது வந்து இதுல இருந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா சப்த ராகங்கள் இங்கே நம்ம பார்க்கலாம். வித்தியாசமான ஓசைகள் இருக்கு. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு, எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இவர்கள் தான் உருவாக்கி இருக்காங்க, ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இருக்குங்களா, பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோ பார்க்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.